கருப்புளுந்து சட்னி வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் கருப்புளுந்து எடுத்து வச்சிருக்கிறேன். தோல் உளுந்துன்னு சொல்லுவாங்க. ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி உளுந்தை வறுத்துக்கரலாம். நாலு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கிறணும். சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கிறேன். பூண்டு பல்லு நாலு எடுத்திருக்கிறேன். நான் தோலோட தான் சேர்த்துருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச ஒரு கை நிறைய தேங்காய், அதை சேர்த்து வறுத்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா வாசம் வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே தான் வறுத்துக்கிறணும். கருவேப்பிலை, மல்லி இலை, கொஞ்சமாக புதினா. வறுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே வடைச்சட்டியில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு தக்காளி, புளி சேர்த்துருக்கிறதுனால ஒரு தக்காளி தான் சேர்க்கணும். அதையும் வதக்கிக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கு. வறுத்து வச்சது ஆறிடுச்சு. மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறணும். சட்னியை தாளிச்சுக்கலாம். ஒரு கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளிச்சதை சட்னியில் சேர்த்துக்கலாம். கருப்புளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.